திரு கலைஞர் அவர்களுடைய ஆட்சி காலத்திலும் வட்டப்பிரணியாக பொறுப்பு வகித்து அன்றைய இளைஞரணி தலைவர் பொறுப்பாளர் முதல்வர் உயர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்கும் பொழுது பதினாலு ஏழு தொண்ணூற்றி நாலு காலகட்டத்தில் நகர இளைஞர் துணைச் செயலராக பொறுப்பு வகித்து அண்ணாச்சி பெரியசாமி அவர்கள் வழிகாட்டுதல் படி இன்றைய இளைஞரணி பொறுப்பு வகிக்கும் திரு உதயநிதி ஸ்டாலின் அமைச்சர் அவர்கள் முதன் முதலாக மேலூர் பத்ரகாளியம்மன் திருக்கோவில் கல்முண்ட ஸ்தாபகர் சைவ சமய பாரம்பரிய முறைப்படி நடக்கும் இரண்டாம் தள மண்டாப்படி முதல் முதலாக வெளியிட்டது என்பதை நான் தான் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்று புகார் வந்து தொடர்பாக நமது மாவட்ட செயலாளர் திருமதி கீதாஜீவன் அவர்கள் அதிரடியாக பணி அதிரடியாக அறங்காவலர் குழு தலைவர் நீக்கம் செய்தார் என்று கூறினார்கள். அவர்களுக்கு நெருக்கடியான காலகட்டங்களில் விழாக்குழு தலைவராக அவர் சொ அவர்கள் கேட்டுக்கொண்டதன் பேரில் எத்தனையோ இடைஞ்சல்களில் பல கோயில் திருவிழாக்களை நடத்தி கொண்டிருக்கிறேன். ஒருவர் நேர்மையாக இருந்தால்தான் எதிர்கட்சிகள் மூலமாக புகார்கள் வரும். அதை கூட புரிந்து கொள்ளாமல் அவர்கள் ஏற்கனவே பலமுறை ஒருமையில் பேசுவார்கள், நான் ஏற்கனவே கூறியிருக்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான காலகட்டங்களில் அவர் தலைமையின் கீழ் வட்டச்செயலாளர் பொறுப்பு செய்வதற்கு வைப்பது வட்ட செயலர் பொறுப்பை ஏற்று பணி செய்வதற்கு விருப்பமில்லை என்பதை தாழ்மையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அதுதான் அது தெரியவில்லை, அவர்களுக்கே தெரியணும். அவர்களுக்கு என என்னுடைய வயதில் சிறியவர்களும் என்னுடைய பொது வாழ்க்கை என்னுடைய சிறியவர்களுக்கும் கூட பெரிய பொறுப்புகளை வழங்கியிருக்கிறார்கள். எனக்கு நீங்கள் வட்டச்செயலர் பொறுப்பு வழங்கி தெரிந்து கொள்ள வேண்டாமா? இதை மேலும் நான் வேறு விளக்க வேண்டுமா? அவர்கள் அப்படித்தான். அதுக்குதான் நான் சொன்னேன், என்னைய விட வயதில் குறைந்தவர்களும் என்னைய விட பொது வாழ்க்கையில் குறைந்தவர்களுக்கும் கூட மிகப்பெரிய பொறுப்புகளை கொடுத்து எனக்கு வட்டச்செயலாளர் பொறுப்பு கொடுத்திருக்கும் போதே தெரிய வேண்டாமா? அவர்களுக்கு கா நெருக்கடியான காலகட்டங்களில் கோயில் திருவிழாவை நடத்துவதற்கு ஏகப்பட்ட புகார்கள் வந்தது. அப்போதெல்லாம் கூட தெரியவில்லை. இப்பொழுது புகாருக்கு விளக்கம் கொடுத்தும் நடவடிக்கை எடுத்த சூழ்நிலையில் அவருக்கு கீழே மீண்டும் மன மனஸ்தாபங்களை மனக்கசப்புகளை வளர்க்க விரும்பாத காரணத்தினால் மேலும் வட்டச் செயலாளர் பொறுப்புகளை என்னால் கொண்டு செல்ல இயலாத சூழ்நிலை காரணத்தினால் அதை ராஜினாமா செய்கிறேன். அது தலைமை தான் அதையெல்லாம் விசாரிக்கணும். புகார் புகார்களை தலைமை என்ன சொல்கிறதோ அது நமக்கு தெரியவில்லை. நான் எல்லாத்துக்கும் அனுப்பியாச்சு. ஏற்கனவே விளக்கு அறக்கால் நோட்டீஸ் வழக்கு கேட்டப்ப நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எல்லாமே கொடுத்துருக்கேன். இணையாளருக்கு எல்லாமே கொடுத்துருக்கேன். இணையாளர் என்ன ஐயோ நம்ம கேட்க போறாங்க? ஏன் மற்ற விழாக்குழு தலைவராக பொறுப்பே இல்லாத நேரத்தில் வழக்குகள்லாம் பதிவு செய்யப்பட்ட காலத்தில் இவங்களுக்காக வழக்கெல்லாம் ஏற்று அதை நான் செய்து கொடுத்தேன். அதெல்லாம் அவர்கள் மறந்து விட்டார்கள், அவ்வளவுதான். அதான் ஏற்கனவே சொல்ல உரிமையில் பேசும்போதே நான் சொல்லிட்டேனே, இது வந்து நல்ல ஒரு பண்பாடு கலாச்சாரம் இல்லை என்பதனாலே இனி அவர்களுக்கு பணி செய்ய இயலாது என்ற நோக்கத்தோடு இல்லை, அவங்க எத்தனையோ முறையில் சொல்லியாச்சு. அவங்க அது எப்படி எடுத்துக்கிட்டாங்களோ தெரியல.